ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்றைக்கு நீங்கள் JMK Vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, உண்மையாகவே ஒரு சோகமான நியூஸ்ன்னு தான் சொல்லலும். என்னன்னா, எங்களோட ஸ்ரீலங்காவே இப்போ தண்ணிக்குள்ள தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வவுனியா பக்கம், மன்னார் பக்கமெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கண்டி அங்கால பக்கமெல்லாம் ஃபுல்லாக தண்ணிக்கெல்லாம் ஃபுல்லாக நிரம்பிட்டுது. இப்போ எங்களோட ஊரில் பக்கத்தில் ரெண்டாமட குளம் பெருசாக இருக்கிறபடியா இதுக்குள்ளேயும் கொஞ்சம் தண்ணீர் இல்லை. பட் தண்ணி
தண்ணி தான் எங்கட வீட்லயும் இப்போ இது கொஞ்சம் மழை குறைஞ்சபடியே இதுல நின்று எடுக்கிறோம்.
நாங்கள் வந்து எங்களோட லியாமாட கூடைய கொண்டு ஊரை பார்க்க போக போறோம். வாங்க, கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவோம். ஊர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம் வாங்க. வெளியால மழையெல்லாம் அடிச்சு ஊத்துது. மழை நினைச்சு காத்துக்கு மரமெல்லாம் பறக்குது. அப்படி மழை உண்மையாவே நினைச்சு பார்க்கல அளவுல ஸ்ரீலங்கா இருக்குது. இப்ப அம்மா என்ன சொல்லுவா, கடையில எங்களுக்கு சாப்பாடு வேணும் வந்தவா. ஏன்னா அச்சா அம்மா என்ன சொல்றது, நாளைக்கும் இப்படிதான் நான் 3ஆம் தேதி வரும் வரைக்கும் தொடர்ந்து மழையா. அப்ப அம்மா என்ன செய்றவா, உங்களை விடாம தான் ஆட்டோல போய் சாமான் வாங்கி வந்து இன்றைக்கு எங்கட வீட்டுக்குள்ளேயும் தண்ணி, வீட்டுக்கு குசினிக்கெல்லாம் தண்ணி. அம்மா அப்பா சமைக்காதீங்கண்டு போய் மிளகறி சாப்பாடு பாயாசம் எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்து கொஞ்சம் காட்டுங்க இருக்கேன்.
போட்டோ வச்சு வைங்க.
இங்க பாத்தீங்கன்னா பாயாசம், ரசம், நல்ல குழம்பு, நல்ல வாசனை இருக்கு. முடக்கோட்டான் ரசம். எப்படி கட்டி நீங்கள்? உங்களை பாத்தீங்கன்னா எங்க அம்மாவோட குட்டிக்கு எங்க அம்மா என்ன செய்யறது, புது சூப்பி பத்திரம் வாங்கி கொடுத்தவாமா. அப்ப அம்மா
அவ இதுல குடிக்கிறே இல்ல, மெட்ட போத்துல தான் குடிக்கிறா. நான் இது ஆசைன்னு கேட்க அம்மா போய் வாங்கி வந்து கொடுத்தா.
கடவுளிட்டு உங்க வாரேன். நீங்க பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பெஷலான சாப்பாடு தான். மரக்கறிக்குள்ள சாப்பாடுக்குள்ள கத்தரிக்காய் முறிச்சு போட்டு, இங்கால பருப்பு, வெங்காய கறி, உருளைக்கிழங்கு கறி, பருப்பு கறி, கடலை கறி, நிறைய கறி. நாங்கள் என்ன செய்ய போறோம், அதை சட்டிக்க போட்டு குழைக்க போறோம். ஏய், ஐயோ, இல்ல வாடை. அச்சாவா பட்டுக்குட்டி வாடை. ஐயோ பார்த்து.
ஏன் இந்த பெரிய வடை?
ஓ, நல்ல வடைக்காரர் தான் எல்லாரும் வடை வடை.
நீங்க எல்லா வடையையும் சாப்பிட்டா அப்ப நாங்களே என்னத்தை சாப்பிட்டோம்? இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது எங்களோட அம்மா செய்த ஊறுகாய். என்னண்டு நிறைய வாசமும் இருக்கும் சார் பிள்ளைக்கு.
செம்ம டேஸ்டா இருக்கு.
இப்ப நிறைய இந்த ரெடிமேடா வர ஊறுகாயில என்ன செய்ய அதுல நிறைய எண்ணெயில் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இதுல எண்ணெய் இருக்காது, புளிப்பு தனி ஊறுகாயில வெந்தயம், கடுகு.
கடுகு உள்ள கடுகு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அம்மா தான், அம்மா பக்குவம் பழகி எடுக்கணும் அம்மா.
இங்க பாருங்களேன்.
அதை சொத்து.
கம்மி.
சரி.
பிள்ளை சாப்பிடுங்க.
ஓய். ஓ, கித்தி ஊறுகாய் கேக்குதா? புள்ள சாப்பிடுங்க. புள்ள சாப்பிட்டு காட்டுங்க அம்மாக்கு. பாருங்க கித்தி, பாருங்க பாருங்க. புள்ள சாப்பிட்டு காட்டுங்க அம்மா, பாருங்க பாருங்க. நடிப்பு கள்ளி.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம், எல்லாத்தையும் குழைப்போம். ஊறுகாய் எல்லாத்தையும் போட்டு தூக்குது.
நோ.
ஏன்னா ஊறுகாய் சாப்பிட்றதுக்கெல்லாம் காட்டுன்னு போடையில.
சரி, இப்போ சாப்பாடு குழைச்சி முடிஞ்சுது. இனி உருண்டை பிடிச்சி இவ தர சுற்றி உள்ள அனைவரும் என்னைய காட்டலாது. இங்கே ஏற்கனவே முடியுதெல்லாம். சுற்றி உள்ள அனைவரும் நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு மிச்சத்தை காட்டுறோம். மழை குளிருக்கு அப்படி இருக்குன்னு ஊர் உலகம் எல்லாம். உண்மையிலேயே எங்களை வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ள பூசணிகளெல்லாம் தண்ணி தான். ஆனால் ஓகே, அதை விட உண்மையிலேயே நிறைய தண்ணியால் பாதிக்கப்பட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. குட்டி நீங்க ஏன் நலையறீங்க? போங்க. எல்லா இடமுமே வெள்ளம்தான். உண்மையிலேயே நிறைய சனம் வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு.
ஒரு தென்னம்புள்ள வந்து நல்லா பாதிப்படைஞ்சிட்டு நல்லா. இந்த நடுவுல முதல் இப்படித்தான் காத்துக்கா காத்துக்கா என்னதுக்கா தென்னம்பிள்ளையில விழுந்தது.
காத்துக்கிட்டு.
காத்துக்கா இந்த காணிக்க நின்றதுல ஒரு ஆறு ஏழு தென்னம்பிள்ளை அப்படியே காத்துக்கு சரிஞ்சு விழுந்துட்டு. இங்கால பார்த்தீங்கன்னா அங்க இருந்து தண்ணி ஃபுல்லா இங்காலேயே ஓடு.
புல் இந்த புல்லுக்குள்ள எல்லாம் வெள்ளம்தான். மழை தொடங்கினாலே நம்மளுக்கு இருமல் வந்துடும். நேற்றுல இருந்து சரியான வெள்ளம் தான். இன்றைக்கு தண்ணி குறைஞ்சிட்டு நான் இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அங்கால உள்ள ஆக்கள் விட்டு வேலி எல்லாம்.
ஓ ஐயோ, அடைஞ்ச வீட்டு வேலி அப்ப. இங்கால பாதி ரோட்டை காணே இல்ல.
ஐயோ, அங்கடி ரோட்டு.
நான் அன்றைக்கு யோசிச்சேன், நான் அதுல இருக்கிற மண்ணை கிள்ளி கொண்டு வந்து இந்த ரோட்டை ஃபுல்லா போட்டு கொஞ்சம் கொஞ்சம் இடத்தை கொஞ்சம் சரிப்படுத்தி விடுவோம்ட்டு.
ரோட்டையே காணலையே. அப்ப பாருங்க, ரோட்டே இல்லைன்னா அப்படி வெள்ளம் ஓடி இருக்குன்னு. ஏன்னா இப்ப வெள்ளம் குறைஞ்சிட்டு அந்த டைம் தான் நாங்க வந்து நாங்க வீடியோ எடுக்க. வெள்ளத்துக்கு வந்தா சரியாத.
உங்களை அவங்க அந்த அந்த சூழ்நிலை காட்டுங்களுக்கு உங்களுக்கு
சரி, ரோட்டே சரி. இங்கே ஒத்த ரோட்டு தான் எனக்கு நடக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு ஃபுல் பாதிப்பு. உண்மையாவே நிறைய சனம் நிறைய கஷ்டப்படுது. இல்லைன்னா கீதம்மா, யுத்தத்தை கூட நிறுத்தலாம், இயற்கையா என்ன செய்யறது?
இதையாச்சும் கொஞ்சம் பரவாயில்ல. நம்ம அந்த வவுனியா அந்த பக்கம் கவலையா கிடக்குது.
அங்கால வவுனியாக்கு அங்கால சைடு
சேராறு, திருவையாறு பக்கங்களில ஆக்களும்
ஓடுங்க. பாத்தீங்கன்னா இந்த இது இப்படியே ரோடு இவ்வளவு வெள்ளம் தானே. அதுல பாத்தீங்கன்னா வாய்க்கால் நிரம்பிட்டு, வாய்க்கால் ஃபுல்லாவே நிரம்பிட்டு. ஐயோ குளிருது வேற. ஃபுல்லா வெள்ளம் தான், ரோட்டே இல்ல.
பாவம்.
ரோட்டே இல்ல.
அங்க நம்ம குளத்தை சொல்லவே தேவையில்லை.
அதுதான்.
தெரியுது, பட் உங்களுக்கு
குளம் அதான் குளம் தெரியுது எங்களுக்கு. இதுல நின்று பார்க்க தெரியுது. அங்க அப்படியே தெரியுது குளம். இந்த ரயில் ரோட்டுக்கு அங்கால பாருங்க தெரியுது. மெயின் ரோடு தாண்டி தெரியுதா? ஆனா எங்களுக்கு தெரியுது இல்ல நின்று பார்க்க. வீடியோல தெரியுதா தெரியல. என்ன செய்யறது, இயற்கையா ஒண்ணும் செய்யல. அது இயற்கையால கடவுளால தாரது. கீர்த்தி, என்ன உங்களை நாய் welcome பண்ணுது? அதுதான் தூவ ஆரம்பித்தது. நாளையா அது எங்க வருத்தம் வந்த அப்புறம் அது வேற செலவு. இந்த காணிக்குள்ள தண்ணி. இது வந்து இப்ப பின்னேற டைமுக்கு 3 மணி 4 3:30க்கு வந்திருக்கிறோம். விடியெல்லாம் அவ்வளவு தண்ணி, அவ்வளவு வெள்ளம். ரோட்டே தண்ணியில தான் ஓடுது. நாய்கள் வேற, கடவுளே கடவுளே. ஒரு ரோடு தான், ஆனா எத்தனையா ரோடு பிரிஞ்சிட்டு மழை வெள்ளத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலா பிரிஞ்சிட்டு ரோடு. தண்ணி உடைச்சு ஓடுது. சரியான வாய்க்கால் இல்லை தானே. உண்மையிலேயே நிறைய சனம் கஷ்டப்படுது. அதை பார்க்க கவலையா இருக்கு உண்மையிலே. இந்த டிக்டாக்குள்ள எல்லாம்
பார்க்கும்போது அதை விட இது வவுனியா நாளைக்கு இதை விட பெரிய மழை இருக்கா, பெரிய இது இருக்கும். அது அப்படி ஆக்களை யோசிக்கும் போது கவலையா இருக்கு. நம்மள என்னால முடிஞ்ச
அங்க எந்த வீட்டுக்குள்ள தண்ணி, அதை விட கவலையா இருக்குது.
எங்கட அந்த வீட்டு பக்கமும் நிறைய தண்ணி.
ஆக்களோட வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி.
பள்ளிக்கூடத்துக்கு.
நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டுனா அதை விட அப்பா.
ஆனா உண்மையில நான் கிளிநொச்சியில இருக்கிறதுக்கு ஒரு விஷயத்துல பெருமைப்படுறேன்னு சொல்லுங்க அப்பா. முல்லைத்தீவு, மன்னார் பக்கம் போனா சுனாமி, நுவரெலியா பக்கம் போனா இது என்னது, மண் சரிவு, கொழும்புக்கு பக்கம் வெள்ளப்பெருக்கு. பரவாயில்ல, இங்கால பக்கம் இருக்கிறது ஒரு பக்கத்துக்கு சேஃப்டி தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், வீட்டை விட்டு வெளியால வராங்கோ, சோறோ சம்பளம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ள எங்க அது செய்யறதுக்கு கூட அவ்வளவு வெள்ளங்கள் வீடுகளுக்குள்ள.
இன்னைக்கு நாங்களே படாத பாடுபட்டு பசியில.
பசி போற நான் சமைக்கிறதுக்கு அரிசி இல்ல, அது எல்லாமே ஒரடியா முடிஞ்சது. எங்களோட ஒரடியாவே எல்லாத்தையும் வாங்குவோம், ஒரடியாவே எல்லாம் முடிஞ்சுது. இப்ப எங்கட அம்மா தான் எங்களுக்கு ஏறாம வந்துருமுன்னுட்டு தான் போய் ஆட்டோ பிடிச்சு போய்
எங்களுக்கு சாப்பாடு, வீட்டு சாப்பாடு
வாங்கிட்டு வந்து வந்தது. வாங்க, நாங்கள் உள்ள போவோம்.
அதுதான் இங்க காத்து காத்து காத்து. எங்கேயாவது இந்த ஒரு தகரம் பறந்து வந்து கழுத்தை வெட்டி கொண்டு போறாரு. சரியான காத்து, இன்றைக்கும் காத்து நாளைக்கும் காத்தா. முடிஞ்ச வரை எல்லாருக்காண்டியும் ப்ரே பண்ணுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். கடவுளே, இது எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். ஒரு பிரச்சனையும் இல்லாம. நிறைய உயிர்கள் போகுது, நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அதை நினைக்க கவலையா இருக்கு. மற்றபடியோ எல்லாரும் நல்லா இருந்தா சரி. ஏன்னா இதம்மா கடவுள்கிட்ட வேண்டுங்க, அது மட்டும்தான் நீங்க செய்ய வேண்டிய பெரிய உதவியே.
உண்மையா தான், என்ன செய்தாலும் மழை நிக்கப்பதில்லை. 3ஆம் தேதி மட்டும் நல்ல மழையா, பட் நாளைக்கும் நல்ல பெரிய காத்தோட மழை இருக்கா. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் வீட்டுக்கே இருக்கு.
அதுதான், ஏதோ பார்த்து மழை முடிய விட்டு வாழ்க்கை உழைக்கணும் என்னெல்லாம் தெரியாதீங்க. மழை முடிய விட்டு ஏதாவது செய்யலாம், கவனமா சேஃப்டியா இருங்க. இங்க பாத்துட்டீங்கன்னா எங்கட வீட்டு வேலியெல்லாம் மழைக்கு காத்துக்கு விழுந்துட்டுது. விழுந்து ஃபுல் சேதம். பரவாயில்ல, மழை முடிய விட்டு.
முக்கியமான பிரச்சனை என்னன்னா, நான் மழை பெருக்காதுன்னு நினைச்சு இங்கால கொச்சி மிளகாய் வச்சேன் நான். இதுக்குள்ள நல்ல கருப்பு மசாலா மண் போட்டு காய்ச்சி தான் இருக்கு. இந்த மரம் தண்ணி கூடி அப்படியே அழுகி போட்டு, இங்கால மாதுளை வச்சேன் நான், எல்லாம் அழுகி போட்டு. அதை விட இது வந்து குப்பை சேர்த்து குப்பைக்குள்ள என்ன செய்தேன் நான், பூசணி கண்டு போட்டு விட்டேன். எல்லாமே அழுகி போட்டுது. தக்காளி கண்டு வச்சேன், அதுவும் அழுகி போட்டுதே. அந்த கடவுளே, என்ன நிக்குது தக்காளி எல்லாம் அழுகி போட்டுது. அதுதான் முதல் கவலை. இந்த தக்காளி கண்டு விழுந்து கிடக்குது, எல்லாமே அழுகி போட்டுது.
அதுதான், மனுஷர் வாழ்றதுக்கு வழி இல்லாம.
திடீர்னு உங்களுக்கு பூசணி கொட்டி.
நான் வந்து இந்த இடத்தை எல்லாம் கூட்டி பளிச்சுன்னு வச்சிருப்பேன். எனக்கு இந்த இடம் வடிவா இருக்கணும்னு ஒரு ஆசை. இங்கால பார்த்தா இது தென்னை மரத்துல இருந்து முழு மட்டையும் வந்துட்டு கடைசியா தேங்காய் மட்டும்தான் மரத்துல இருக்குது. இங்கால பார்த்தா அங்கால எந்த காணி பக்கமெல்லாம் மொக்கு தண்ணி. இங்க பாருங்க,
நிறைய மீன் குட்டி நிக்குது. இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க பாருங்க, எவ்வளவு மீன் நிக்குது. இதெல்லாம் மீன் இல்ல, பேத்த.
இதெல்லாம் பேத்த குஞ்சு.
ஆனா ஒரு காலத்துல இதெல்லாம் மீன் நினைச்சு புடிச்சு கையால புடிச்சு வளர்த்தோம்.
இது வந்து பேத்த குஞ்சு. இங்க பாரு, மழை தண்ணியில கால் கழுவுறா.
முந்தி நாங்க என்ன செய்வோம், மழை தண்ணியை புடிச்சு வச்சிருப்போம் குளிக்கிறதுக்கு. மழை தண்ணியில குளிச்சா வெள்ளையா வரணும். நாங்க செய்யற வேலை தான்.
அதை விட சின்ன வயசுல போய் பேத்த குட்டிய பிடிக்கிறது, மீன் நினைச்சு ஓடுற வேக்கால்ல பிடிச்சு சேர்க்கிறது டிஷ்ஷுகளுக்கு. வாங்க வாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா உண்மையாவே எங்கட ஒரு குளத்துக்கிட்ட இருக்கிற எங்களுக்கே இப்படி ஒரு நிலைமை. குளத்தை தாண்டி அங்கால இருக்கிறார்கள் தண்ணி பாயிறாங்களுக்கெல்லாம் உண்மையாவே எவ்வளவு கஷ்டம்னு நினைக்கல அளவுக்கு எங்களை காத்து எங்க நாங்க இப்ப மனசுல ஒரு நிம்மதியா இருக்கிறோம். வீட்டுக்கு பக்கத்துல சுத்தி ஒரு மரமும் இல்லாததால நிறைய இருக்கு. இந்த வெளியே திரியிறபடியா காட்டுகளுக்கு தகரங்கள் போய் மரங்களை வெட்டுறது, மரங்கள் முறிஞ்சு விழுகிறது. உண்மையாவே சோசியல் மீடியா
உண்மையாவே கவலையில தான் இருக்கிறோம். ஆனா இந்த மழையில நனையிற ஆசையில என்ன சிரிச்சு கொண்டு வீடியோ எடுக்கிறோம், அவ்வளவுதான்.
மழையில நனையிறதுக்கு ஒரு ஆசைதான். பட் விடியேருந்து அம்மா நேற்றுல இருந்து சரியான மழை, வெளியாலேயே வெளி கிடந்து கையே சொட்டு நேரத்துக்குள்ள போயிட்டு ஊறி போயிட்டுது. பார்த்துருப்பீங்க. நீங்களும் கவனமா இருங்க. உங்களால முடியும் சில பேர்களுக்கு சமைச்சு கொடுக்கலும் அப்படின்னா நிறைய உதவி செய்து கொடுங்க. மலைக்குள்ள ஒதுங்கி இருக்கிற ஆட்களுக்கு நிறைய உதவி செய்து கொடுங்க. இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. மறக்காம உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.